இந்தா இங்க பாரு, இது போனா ரோடு சரி, இதனால தேடுறா இது.
அப்படியே போலாம். சரி சரி, அப்படியே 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 போ.
இதுடா, இது போது பாருடா. இது வேறன்னு வச்சுக்கோ, அதை மத்த நேரம் நேரம் அது வேனத்துக்கு தானா?
யோ யாராச்சும் சேருனா அது சரி சடை ஓட்டிருப்பாங்க.
ஆ, எங்க கரம்புல மொத்தமே இது மாதிரி தானே சேடா மொத்தம் கரம்புல.
குச்சினா ஸ்லிப் எடுக்க முடியும்.
கவர் கொஞ்சம் சேர்ந்து விடா இல்லையா?
நீ இல்ல இல்ல
கவர் சேர்ந்துட்டு வா இல்லையா?
ஏய் கலாரு என்ன என்ன கால் மாட்டேங்குது என்ன? ஏய் அது அவர் குச்சியா விடு. போடி. ஏய் எப்படி? ஏய் ஆள் தெரியல.
அவள்தான்.
யார் யார் எவனுமே எதுவுமே பண்ணாது.
தூரம் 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 தம்பி, தூரம் தம்பி.
அது பிஸ்கட் விடு. டேய் நேரம் விடு.
கொஞ்ச நேரம் கட்டிப்பா.
ஏய் தலா போட கொஞ்ச நேரம்.
உள்ள போட்டு கட்டுறா இல்லையா? இல்லையா உள்ள போட்டு கட்டு.
ஏய் இரு. ஏய் அமைதியா இரு.
போடா போடா, கிட்ட தான் போய் இல்லையே.
ஒரு முச்சு வையா, அதில் முகம் இது போட்டு குச்சி போட்டு நெத்தி பாட்டை கழட்டிடலாம். மேலே கட்டு, மேலே கட்டு. ஏய் இதுமா.
கீழே கிட்ட அவுட் அப்படியே.
ஏய் குளிச்சே அமைதியா இரு, வாடா. சார் ஓகே சார், ஸ்லிப் எடுக்கிறீங்களா? சார் ஸ்லிப் எடுக்குது.
இருடா இருடா தம்பி.
ஆ போடு.
ஏய் எதிர் போவாத.
ஏய் உடைடா.
ஏய்
ஏய் இருடா. இருமா இருமா
ரெடி ரெடி.
இருமா, அப்படியே புண்ணா.
ஏய் இல்ல வாழ வாழ புடி.
ஏய் இருமா இருமா,
வாழ புடிச்சாரா? டேய் வாழ போறா, வாழ புடிச்சாரா?
ஒன்னு ஒன்னு அதே வந்து மேல மேல
ஏய் இரு. ஏய் அமைதியா இருமா.
லைன்ல நிறுத்து டக்குன்னு.
ஓ இருமா.
ஏய் வாழை குச்சி எடு, வாழை குச்சி எடு.
நில்லுமா அமைதியா.
ஏய்
ஏய் இரு அமைதியா இரு.
ஏய்
கை லூசு, கை லூசு.
எது ரொம்ப
என்ன என்ன என்ன
இதே கட்டிடடா.
டேய் கலரா.
வண்டி எடுத்துக்கிறியா?
ஏய்
கயிறு விட்டுறான்.
உராயிலி
ஏய் இரு.
வீட்டேனா?
ஏய் நில்றா, கம்மி. ஏய் கம்மி கம்மி.
ஏய் ஏய் கொலசியா.
ஏய் பின்னாடி தள்ளுக்குது.
சுத்துறா தம்பி சுத்துறா. ஏய் சுத்துறா, அது விட்டுங்க.
சுத்தி தாங்கறான்.
ஏய் அரியா, ஏய் வத்தர பூஷணா பாக்க வத்தர பூஷணா. டேய்
காய் கா கயிறு லூஸ் விடுது.
வத்தர பூஷணாடா.
ஏய் காலு காலு காலடி பின்னாடி போ. பின்னாடி கல்லு லைட்டை தள்ளுறா. ஏய் எடுத்துக்கடா. ஏய் கயிறு விடுறா, நீ விடுறா, நீ விட்டு போ.
வத்தர எப்படி?
ஏய் மிதியா மிதியா.
ஏய் வத்தர பூஷணா, டேய் வத்தர பூஷணா. சஜலா சஜலா வண்டி போடா சஜலா. ஆ வத்தர பூஷணா சஜலா. வாடா, அப்படியே வாடா, போனி மாடா, அப்படியே போனி மாடா.
ஏய் வா போலாம் வா.
ஏய்.
ஏய் போலாம் வா, வீட்டுக்கு போலாம் வா.
வா.
ஏய் திரி அமைதியா போலாம் வா.